எண் வரிசையில் தொடர்பற்ற எண்ணை கண்டுபிடிக்க இந்த எண் குழுல எது ஆட் ஒன் அவுட்? பதிமூன்று, பத்தொன்பது, முப்பத்தி ஒன்று இந்த மூன்றும் பகா எண்கள். அதாவது எந்த பொது வகுத்திகளையும் கொண்டிராத எண்கள். ஒன்று அதே எண், அது மட்டும்தான் அதனுடைய வகுத்தியா இருக்கும். ஆனா இருபத்தி ஏழு பகு எண், மூன்றால ஒன்பதால எல்லாம் அது வகுபடும். சோ இருபத்தி ஏழு அந்த எண் மட்டும்தான் பகு எண்ணா இருக்கிறதுனால இங்கே ஆட் ஒன் அவுட்டா அது மாறிடுது. அதாவது தொடர்பற்ற எண் இருபத்தி ஏழு, ஏனெனில் அந்த எண் மட்டுமே பகு எண்ணாக உள்ளது. அடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற எண் குழுவை பாருங்க. இதுல எந்த எண் தொடர்பற்ற எண்? மைனஸ் பதினெட்டு, மைனஸ் இருபத்தஞ்சு, மைனஸ் முப்பத்தி ரெண்டுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? எல்லாமே நெகட்டிவ் சைன். பிளஸ் பதினாலு அது ஒண்ணுதான் பாசிட்டிவ் நம்பர், அதாவது அதுதான் மிகை எண்ணா இருக்கு, மத்தது எல்லாமே குறை எண்ணா இருக்கு. சோ ஆட் ஒன் அவுட், அதாவது தொடர்பற்ற எண் என்னவா இருக்கும்? Plus fourteen. Plus fourteen என்ற எண் மட்டுமே பிற எண்களில் இருந்து மாறுபட்ட குறியை கொண்டுள்ளது, அதாவது பாசிட்டிவ் சைனை கொண்டிருக்கு. அதனால அதுதான் தொடர்பற்ற எண். இதுல எது தொடர்பற்ற எண்? பத்து, இருபத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்து இந்த மூன்றுமே ஐந்தால வகுபடும். ஐம்பத்தி நான்கு ஐந்தால வகுபடுமா? வகுபடாது. அப்ப ஐம்பத்தி நான்கு மட்டுமே தொடர்பற்ற எண். சோ ஐம்பத்தி நான்கு என்ற எண் மட்டுமே ஐந்தால் வகுக்க முடியாது. எனவே ஐம்பத்தி நான்கு தான் தொடர்பற்ற எண். இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்பது, எண்பத்தி மூன்று, அறுபத்தி மூன்று. இந்த இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்பது, அறுபத்தி மூன்றெல்லாம் மூன்றால வகுபடக்கூடிய ஒரு காம்போசிட் நம்பர்ஸ். ஆனா எண்பத்தி மூன்று ஒரு பகா எண், அதாவது பிரைம் நம்பர். அப்ப இங்க எது தொடர்பற்ற எண்? எண்பத்தி மூன்று. எண்பத்தி மூன்று நம்ம டிக் பண்ணிக்குவோம். எண்பத்தி மூன்று என்ற எண் மட்டுமே ஒரு பகா எண்ணாக இருப்பதினால் அதுவே தொடர்பற்ற எண்.
மைனஸ் இருபத்தி ஐந்து பிளஸ் முப்பத்தி நான்கு பிளஸ் நாற்பத்தி மூன்று பிளஸ் ஐம்பது. இப்படி கொடுத்துட்டா குறிகளை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. வெறுமனே எண்கள் மட்டும் கொடுக்கப்பட்டிருந்தா எண்களுக்கு என்ன தொடர்புன்னு பார்க்கலாம். குறிகளோடு கொடுக்கப்பட்டிருந்தா குறிகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். இங்க ஒரு எண் மட்டும்தான் நெகட்டிவ், அதாவது குறை எண். மிச்ச எண்கள் எல்லாமே மிகை எண்ணா இருக்கு, அதாவது பாசிட்டிவ் நம்பர்ஸா இருக்கு. அப்ப அந்த குறை எண் தான் தொடர்பற்ற எண், அப்படிதானே? ஆமா. சோ மைனஸ் இருபத்தி ஐந்து என்ற எண் மட்டுமே பிற எண்களிலிருந்து மாறுபட்ட குறியை, அதாவது நெகட்டிவ் சைனை கொண்டுள்ளது. எனவே அதுவே தொடர்பற்ற எண்ணாகும். நான்கு ஜோடிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ நூற்றி இருபத்தி ஏழ நான் அஞ்சு கியூப் பிளஸ் ரெண்டுன்னு எழுதலாம். இருநூற்றி பதினான்கு ஆறு கியூப் மைனஸ் ரெண்டுன்னு எழுதலாம். மூன்றாவது ஜோடி எழுநூற்றி இருபத்தி ஏழு ஒன்பது கியூப் மைனஸ் ரெண்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பத்து கியூப் மைனஸ் ரெண்டு. இப்ப ஜோடிகள்ல முதலாவது கூட்டல்லையும் இரண்டாவது கழித்தல்லையும் வருது. ஆனா சி பொசிஷன்ல இருக்கக்கூடிய எண் ஜோடியில ரெண்டுமே கழித்தலா வருது. சோ எழுநூற்றி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஜோடி தான் மாறுபட்டவை. சோ எழுநூற்றி இருபத்தி ஏழு என்ற எண் மட்டுமே பிற எண்களிலிருந்து மாறுபட்ட குறியை, அதாவது ஒரு அரித்மேட்டிக் ஆபரேஷனை கொண்டுள்ளது. எனவே அதுவே தொடர்பற்ற எண்ணாகும். இந்த நான்கு எண்கள்ல எது தொடர்பற்றதாக உள்ளது? மூன்று பிளஸ் ஒன்று நான்கு, ஆறு பிளஸ் ரெண்டு எட்டு, ஒன்று பிளஸ் ஆறு ஏழு, எட்டு பிளஸ் ஒன்று ஒன்பது. இங்க பி பொசிஷன்ல இருக்கிற ஆறு பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு எட்டு அப்படின்னு வர வேண்டிய இடத்துல அங்க அஞ்சு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அறுநூற்றி இருபத்தி அஞ்சு தான் ஆட் ஒன் அவுட், அதாவது தொடர்பற்ற எண். அறுநூற்றி இருபத்தி அஞ்சு டிக் பண்ணிக்கங்க. ஐந்து என்ற எண் மட்டுமே பிற எண்களிலிருந்து மாறுபட்டதாக உள்ளது. சோ அறுநூற்றி இருபத்தி ஐந்து தொடர்பற்ற எண். எண்ணூற்றி அறுபத்தி நான்கு எழுதும்போது நான்கு இன்டு இருநூற்றி பதினாறுன்னு எழுதலாம். அதாவது ரெண்டு Square இன்டு ஆறு கியூப். நூற்றி நாற்பத்தி நான்கு எழுதும்போது நான்கு இன்டு முப்பத்தி ஆறுன்னு எழுதலாம். அதாவது two square into six square. இருபத்தி நான்கு எழுதும்போது ரெண்டு square into six power one அப்படின்னு எழுதலாம். அப்ப இதுக்கு முன்னாடி வர்ற எண் என்னவா இருக்கணும்? டூ Square காமனா இருக்கிறதுனால டூ Square இருக்கணும். சிக்ஸ் பவர்ஸ் வந்து கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப முதல் பொசிஷன்ல சிக்ஸ் பவர் ஜீரோ இருக்கணும். Two square into six power ஜீரோனா four into one four தான் இருக்கணும். ஆனா இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற எண் ஆறு. சோ ஆறுன்னு இருக்கிறதுனால இந்த எண் மாறுபட்ட எண். ஆறு என்ற எண் மட்டுமே இரண்டு மற்றும் ஆறு ஆகியவற்றின் அடுக்கின் பெருக்கு தொகையாக அமையவில்லை. எனவே இந்த எண் மாறுபட்ட எண். ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்கு, மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு, ஜீரோ ஒன் டூ த்ரீ, அதாவது நூற்றி இருபத்தி மூன்று. இங்க நான்கு எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நான்கு எண்களையும் நீங்க பாத்தீங்கன்னா முதல் மூன்று எண்கள் நிச்சயமாகவே நான்கு இலக்க எண்கள். ஆனா நான்காவது இடத்துல இருக்கிற எண் நான்கு இலக்க எண் போல எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆக்சுவலா அது என்னதான், மூன்று இலக்க எண் தான். அப்ப மூன்று இலக்க எண்ணா இருக்கிறதுனால இது ஒண்ணுதான் ஆட் ஒன் அவுட், அதாவது தொடர்பற்ற எண்ணா இருக்கு. சோ ஜீரோ நூற்றி இருபத்தி மூணு என்ற எண்ணானது காண்பதற்கு நான்கு இலக்கமாக தோன்றினாலும் அது ஒரு மூன்று இலக்க எண். எனவே அதுவே தொடர்பற்ற எண்ணாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினான்கு. நம்ம இதையெல்லாம் இயர்ஸ்னு மனதுல வைக்க போறோம். இத வருஷங்களா நம்ம மனசுல வச்சுட்டோம்னா எது லீப் இயர் எது நான் லீப் இயர்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லீப் இயர், இருபத்தி இரண்டு, பதினெட்டு, பதினான்கு இந்த மூன்றுல எதுவுமே லீப் இயர் கிடையாது. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும்தான் தொடர்பற்ற எண். ஏன்னா அது ஒரு லீப் ஆண்டு. இந்த நாற்பத்தி எட்டை அறுபத்தி நான்கு மைனஸ் பதினாறுன்னு எழுதுனேன்னா எட்டு Square மைனஸ் நான்கு Square, அதாவது இந்த எட்டும் நான்கும் தொடர்புடையதா இருக்கு. இடவள எண்களை Square நம்பர் ஆக்கி சப்ட்ராக்ட் பண்ணா நடுவுல இருக்கக்கூடிய எண் கிடைக்குது. அதே மாதிரி அடுத்த தொகுப்பை பாருங்க. பதினாலு Square நூத்தி தொண்ணூத்தி ஆறு, பத்து Square நூறு, ரெண்டையும் கழிச்சுட்டா தொண்ணூத்தி ஆறு. ஆனா அங்க கொடுக்கப்பட்டிருக்கதோ எண்பத்தி எட்டு. சோ பொருத்தமில்லாத நடு எண்ண கொண்டிருக்கிற தொகுப்பு நான்காவது தொகுப்பு, அதாவது டி பொசிஷன்ல இருக்கக்கூடிய எண் தொகுப்பு தான். சோ எண்பத்தி எட்டு தான் பொருத்தமற்ற எண். ஏன்னா இந்த எண் மட்டுமே பிற எண்களிலிருந்து மாறுபட்ட ஒரு ஆபரேஷனை, ஒரு தொகுப்பை கொண்டுள்ளதா, மதிப்பை கொண்டுள்ளதா இருக்கு. கொடுக்கப்பட்ட நான்கு எண்களையும் பாருங்க. முதல் மூன்று எண்களை எடுங்க. முதல் இரண்டு இலக்கம் ஒரு எண்ணாகவும் அடுத்த இலக்கம் மற்றொரு எண்ணாகவும் எடுத்து மல்டிப்ளை பண்ணி பாருங்க. பதிமூன்று இன்டு ஒன்பது பெருக்குனா நூற்றி பதினேழு, அதாவது அடுத்துள்ள மூன்று இலக்கங்கள் கிடைக்கப்பெறுது. பதிமூன்றையும் எட்டையும் பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது நூற்றி நான்கு. அடுத்துள்ள மூன்று இலக்கங்கள் கிடைக்கப்பெறவில்லை.
பதிமூன்றையும் ஏழையும் பெருக்குனா தொன்னூற்றி ஒன்று, அடுத்துள்ள இரண்டு இலக்கங்கள் கிடைக்கப் பெறுகிறது. பதிமூன்றையும் ஆறையும் பெருக்குனா எழுபத்தி எட்டு, அடுத்துள்ள இரண்டு இலக்கங்கள் கிடைக்கப் பெறுகிறது. சோ ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பனிரெண்டு அப்படிங்கிற எண்ணு தான் இங்கு தொடர்பற்ற எண்ணா இருக்கு. ஏன்னா நூற்றி பனிரெண்டுன்னு அங்க வந்திருக்க கூடாது, நூற்றி நான்குன்னு கடைசி மூன்று இலக்கங்கள் வந்திருக்க வேண்டும். இருபத்தி இரண்ட இதுக்கு அடுத்த வர்க்க எண்ணுக்கு நேரா நகர்த்துங்க. இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஐந்து மைனஸ் மூணு, ஐந்து Square மைனஸ் மூணு. அடுத்ததை பாருங்க, அடுத்த வர்க்க எண் நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது மைனஸ் மூணு, ஏழு Square மைனஸ் மூணு. எழுபத்தி எட்டோட அடுத்த வர்க்க எண் எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று மைனஸ் மூன்று, ஒன்பது Square மைனஸ் மூன்று. நூற்றி இருபத்தி நான்கு, இதுக்கு அடுத்த வர்க்க எண் போகணும்னா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணணும். ஏன்னா நூற்றி நாற்பத்தி நான்கு வரும். அப்ப முன்னாடி இருக்கிற வர்க்க எண் எடுத்தா நூற்றி இருபத்தி ஒன்று. அப்ப லெவன் Square மைனஸ் மூணுன்னு போட்டா இந்த இடத்துல நூற்றி பதினெட்டு தான் வந்திருக்கணும். ஆனா ஆக்சுவலா இங்க நூற்றி இருபத்தி நான்கு இருக்கு. சோ மாறுபட்ட எண் நூற்றி இருபத்தி நான்கு. இந்த எண் மட்டுமே பிற எண்களிலிருந்து மாறுபட்ட எண்ணை கொண்டுள்ளது. முப்பத்தி மூன்று நூற்றி பத்தொன்பது இது எல்லாமே ஒரு கன எண்ணுக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. சோ ஐநூற்றி ஆறுல இருந்து வரேன். ஐநூற்றி பனிரெண்டு மைனஸ் ஆறு, அதாவது எட்டு கியூப் மைனஸ் ஆறு. முன்னூற்றி முப்பத்தி ஏழு ஏழு கியூப் மைனஸ் ஆறு. நூற்றி பத்தொன்பது ஐந்து கியூப் மைனஸ் ஆறு. அப்ப ஏதோ ஒரு கன எண் மைனஸ் ஆறுன்னு போட்டா நமக்கு மேல இருக்கிற எண் கிடைக்கணும். சோ மூன்று கியூப் மைனஸ் ஆறுன்னு போட்டோம்னா எனக்கு இருபத்தி ஏழு மைனஸ் ஆறு இருபத்தி ஒண்ணு தான் கிடைக்குது. முப்பத்தி மூணு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாலு கியூப்னு போயிட்டா அறுபத்தி நான்கு, ஆன்சரே அறுபது கிட்ட வருது, அப்பவும் வாய்ப்பு இல்லை. சோ முப்பத்தி மூன்று தான் இங்க ஆட் ஒன் அவுட், அதாவது மாறுபட்ட எண். முப்பத்தி மூன்று என்ற எண் மட்டுமே பிற எண்களிலிருந்து மாறுபட்ட எண்ணாக இருக்கிறது. மூணு ஸ்கொயரை ஒன்பதுன்னு எழுதலாம். ஒன்பதை ஒன்று பிளஸ் நான்கு பிளஸ் நான்குன்னு எழுதலாம். அதாவது கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் எண்ணின் இலக்கங்களை கூட்டுனா கிடைக்கிற எண் ஒரு வர்க்க எண்ணா இருக்கு. அந்த வர்க்க எண்ணோட அடிமானம் வலது பக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இதே ஃபார்மேட், இதே ஸ்டைல் எல்லா இடத்துலயும் இருக்கான்னு பாருங்க. நூற்றி அறுபத்தி ஒன்பதுல இருக்கக்கூடிய இலக்கங்களின் கூடுதல் பதினாறு, வர்க்க எண் நாலு Square, அடிமானம் நான்கு, அது வலது பக்கம் இருக்கு. தொள்ளாயிரத்தி ஒன்பது இலக்கங்களின் கூடுதல் பதினெட்டு. இந்த பதினெட்டு வர்க்க எண்ணே இல்லை, அப்ப அடிமானம் நம்ம சொல்ல முடியாது. சோ நான்காவது ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய எண் ஜோடி தான் மாறுபட்ட எண். இந்த தொள்ளாயிரத்தி ஒன்பது மாறுபட்ட எண், ஏனென்றால் இந்த எண்ணின் கூடுதல் வலது பக்கம் கொடுக்கப்பட்ட எண்ணின் வர்க்கத்திற்கு சமமாக இல்லை.
இருநூற்றி முப்பத்தி இரண்டு, எண்ணூற்றி பதிமூன்று, நானூற்றி முப்பத்தி ஒன்று, அறுநூற்றி பதிமூன்று. இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற இலக்கங்களை பெருக்கி பாருங்க, பனிரெண்டு. மூன்றாவது இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற இலக்கங்களை பெருக்குங்க, பனிரெண்டு. நான்காவது இடத்துல பனிரெண்டு. ஆனா இரண்டாவது இடத்துல பாருங்களேன், எட்டு ஒன்று மூன்று பெருக்குனா இருபத்தி நான்கு வருது. இங்க பனிரெண்டு வரல. சோ இலக்கங்களின் பெருக்கு தொகை பனிரெண்டுன்னு வரலைன்றதுனால பி பொசிஷன்ல இருக்கக்கூடிய எண்ணூற்றி பதிமூன்று தான் மாறுபட்ட எண். இருநூற்றி இருபத்தி ஒன்பது, நானூற்றி முப்பத்தி மூன்று, அறுநூத்தி மூன்று, தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. இதுலயும் இலக்கங்களின் பெருக்கலை பாருங்க. முதல் எண்ணின் இலக்கங்களின் பெருக்கல் முப்பத்தி ஆறு, இரண்டாம் எண்ணின் இலக்கங்களின் பெருக்கல் முப்பத்தி ஆறு, மூன்றாம் எண்ணின் இலக்கங்களின் பெருக்கல் பதினெட்டு, நான்காம் எண்ணின் இலக்கங்களின் பெருக்கல் முப்பத்தி ஆறு. மூன்றாவது எண்ல மட்டும் முப்பத்தி ஆறு கிடைக்கப் பெறவில்லை. அப்ப அறுநூத்தி மூன்று தான் மாறுபட்ட எண். ஏன்னா இந்த எண்ணில் உள்ள இலக்கங்களின் பெருக்கு தொகை முப்பத்தி ஆறு கிடைக்கப்பெறவில்லை.